ஹாய், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஆரி ஸ்டாண்டை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஆரி ஸ்டாண்டு வந்து இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி ஃபோர் பார்ட் கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி நாலு இது கொடுத்துருப்பாங்க. இப்படி இந்த எண்டில் வந்து ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம கழட்டிக்கணும். கழட்டிட்டு இந்த இது ஆரி ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது இதில் ஜாயிண்ட் ஆகி வருதா, இது இப்படி பார்த்தோன்னா இந்த இது வந்து கொஞ்சம் கீழே இறக்கமாக இருக்கும், இந்த ஸ்பேஸ் இருக்கும். இதை வந்து இப்படி பிடிச்சிக்கணும், இல்லைன்னா இப்படி கவுத்தி கீழே போட்டுட்டு இந்த இதை இந்த கழட்டிருக்கோம் இல்லையா, இதை இப்படி அடியில் அடியில் வழியாக இப்படி விட்டுக்கிட்டு இதை இப்படி வச்சு திருகிக்கணும், ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி. நல்லா டைட் பண்ணிக்கணும். இதுவுமே வந்து திருகிறது தான், இது வந்து டைட் பண்ணிக்கணும். லூஸ் ப லூஸாக லூஸாக டைட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இன்னொரு சைடு அடியில் வழியாக அந்த ஸ்க்ரூவை விட்டு இப்படி சுற்றினோன்னா அது டைட் ஆயிரும். நல்லா டைட் பண்ணிக்கணும். இதே மாதிரி நாலு பக்கமும் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து ஆரி ஸ்டாண்டு வந்து இருக்கும் நாலு பக்கமும். இதை இப்படி திருப்பி போட்டுக்கணும். இதான் வந்து ஆரி ஸ்டாண்டு ஃபிக்ஸ் பண்ணுறது. இந்த ஸ்க்ரூ வந்து இதையுமே வந்து இது ரொம்ப சுருக்கிறது விரிக்கிறது, இதையும் ஸ்க்ரூ டைட் பண்ணி லூஸ் பண்ணிக்கலாம். எயிட்டீன் இன்ச்சு ஃப்ரேம்னால இது எயிட்டீன் இன்ச்சு ஸ்டாண்டு, அந்த ஃப்ரேமுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும் இந்த இது. Thank you.